கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த புதிய நாளிலும் அப்பா உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்னைக்கும் அப்பா உங்களோடு கூட இடைப்பட்டு பேசுகிற வார்த்தை சங்கீதம் 34ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். Psalms 34th chapter verse 5. அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசமடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவே இல்லை என்று சொல்லுகிறார். சூத்திரம். அவரை நோக்கி பார்த்த ஜனங்கள் பிரகாசமடைந்தார்கள் என்று சொல்லுகிறார். சூத்திரம். இந்த காலை நேரத்திலும் நீங்க அழுகையோடு கூட பார்த்து கொண்டிருக்கலாம். சூத்திரம். என் வேலை ஸ்தலத்தில் இவ்வளோ பிரச்சனை இருக்கு, நான் எப்படி சர்வை பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி வேதனையோடு கூட பார்த்து கொண்டிருக்கலாம். இந்த வயசுலேயே எனக்கு சரீரத்தில் பலவீனம் வந்துருச்சு, நான் என்ன செய்வேன், என் எதிர்காலம் என்ன ஆகுமோ சொல்லி பயந்து கொண்டு இருக்கலாம். ஸ்தோத்திரம். இப்படி அநேக காரியங்களை குறித்து நீங்கள் வேதனையோடு கூட வருத்தத்தோடு கூட பார்த்து கொண்டு இருக்கலாம். உங்களை பார்த்து தான் அப்பா சொல்றாங்க, அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள். ஏற்கனவே நான் உங்களுக்கு காண்பித்து கொடுத்திருப்பேன், மோசேயோட முகம் பிரகாசித்தது. அப்பாவோட சமூகத்தில் இருந்த மோசேயோட முகம் பிரகாசித்தது. அதே போலதான் நீங்க கர்த்தருடைய சமூகத்துல, வேதத்துல, ஜெபத்துல நீங்க காத்திருக்கும் பொழுது அப்பா உங்க லைஃபையும் என்ன பண்ணுவாங்க? பிரகாசிக்க பண்ணுவாங்க. உங்க லைஃப்ல இருள் வருதா, பிரச்சனைகள் வருதா, போராட்டம் வருதா? சோத்திரம். ஒன்றும் இல்லை, பைபிளை எடுத்து வச்சுட்டு உட்காருங்க. சோத்திரம். பைபிளை அதிக அதிகமா படிங்க. பாவ சோதனை வருதா, பைபிள் அதிக அதிகமா படிங்க. இருள் பிசாசு கொண்டு வருவான். சோத்திரம். அப்பா அந்த இருளை வெளிச்சமாக மாற்றுவார். அவர் ஒளியாய் இருக்கிற தேவன். அப்பா சொல்றாங்க, அவர்கள் முகங்கள் முகமல்ல, முகங்கள் வெக்கப்படவில்லை. இன்னைக்கு பார்த்து கொண்டிருக்கிற எல்லாருக்கும் அப்பா சொல்றாங்க, நீங்க வெக்கப்பட்டு போகவே மாட்டீங்க. உங்களை அழிக்க வேண்டும் என்று சொல்லி நினைக்கிற அவர்கள் வெக்கப்பட்டு போவாங்க. குடும்பத்துல சமாதானம் இல்லை, கணவர் சரியில்லை, மனைவி சரியில்லை, சோத்திரம், பிள்ளைகள் சரியில்லை அப்படின்னு சொல்லி வேதனையோடு கூட பார்க்கலாம். குடும்பத்துல ஒரு சந்தோஷம் இல்லை, ஒரு மகிழ்ச்சி இல்லை என்று சொல்லி நீங்க வேதனையோடு பார்க்கலாம். இன்னைக்கு அப்பா சொல்றாங்க, எல்லா சூழ்நிலைகளையும் நான் மாற்றப் போகிறேன். ஏசாயா 61ஆம் அதிகாரம் 7வது வசனம். Isaiah 61st chapter verse 7. உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக இரண்டத்தனையான பலன் வரும். நீங்க எங்கெல்லாம் வெட்கப்பட்டு போனீங்களோ அப்பா சொல்றாங்க, உங்க வெட்கத்துக்கு பதிலாக ரெண்டத்தனையான பலனை இந்த காலை நேரத்துல அப்பா உங்களுக்கு தருவேன் என்று சொல்லுகிறார். அடுத்து லட்சைக்கு பதிலாக தங்கள் பாகத்தில் சந்தோஷப்படுவார்கள். எந்த இடத்துலலாம் நீங்க லட்சை அடைந்தீங்களோ, அப்பா இன்னைக்கு உங்களை பார்த்து தான் சொல்றாங்க, நீங்க சந்தோஷம் அடைய போறீங்க. வேதனையோடு அழுகையோடு கூட இருக்கிறீங்க. சோத்திரம். ஒரு வெளிநாட்டுக்கு அனுப்பணும்னு சொல்லி நாங்கள் பிரயாசப்பட்டோம், ஆனால் வந்து காசை கொடுத்தா அவங்க அனுப்பலை, ஏமாத்திட்டாங்க. இப்படி அநேக காரியங்களை நீங்கள் மனதில் போட்டு வேதனையோடு கூட இருக்கிறீங்க. இன்னைக்கு அப்பா உங்களை பார்த்து தான் சொல்கிறாங்க, நீங்கள் சந்தோஷம் அடைவீங்க. எந்த காரியத்தில் துக்கம் அடைஞ்சிருக்கீங்களோ, இன்னைக்கு உங்களை பார்த்தா அப்பா சொல்ற, நீங்க சந்தோஷம் அடைவீங்க. அது நிமித்தம் தங்கள் தேசத்தில் இரட்டிப்பான சுதந்திரம் அடைவார்கள். இரட்டிப்பான சுதந்திரத்தை அப்பா இன்னைக்கு உங்களுக்கு தருவாங்க. நித்திய மகிழ்ச்சி அவர்களுக்கு உண்டாகும். நித்திய மகிழ்ச்சி இன்று பார்த்து கொண்டிருக்கிற எல்லாருக்கும் உண்டாகும் என்று அப்பா சொல்றாங்க. ஸ்தோத்திரம். இப்பொழுது நாம் கல்வாரி சிலுவையை நோக்கி பார்க்கலாம். அப்பா உங்களோடு கூட இடைப்பட்டு பேசி அப்பா இன்று பெரிய காரியத்தை செய்ய போறாங்க. அன்பின் பரலோக தகப்பனே, இந்த காலை நேரத்திலும் நீங்க உங்க பிள்ளைகளோடு கூட பேசியிருக்கீங்கப்பா. என் பாதத்துல வந்து என் பிள்ளைகளை அமர சொல்லு, நான் அவர்களை பிரகாசிக்க பண்ணுவேன். என்னத்தையாவது செய்து நான் பிரகாசிக்கலான்னு என் பிள்ளைகள் நினைக்கிறாங்க, அவங்களால முடியல. என் பாதத்துல வேதத்தை படித்து கொண்டு வந்து அமர சொல், ஜெபத்தில் வந்து அமர சொல், நான் பிரகாசிக்க பண்ணுவேன். மோசையோட முகத்தை கீழே இருந்த இஸ்ரவேல் ஜனங்கள் ஏன் ஆரோனே பார்க்க முடியாமல் இருந்தது, அவ்வளவு பிரகாசம். சோத்திரம். இன்னைக்கு அப்பா சொல்றாங்க, இன்னைக்கு பார்த்து கொண்டு இருக்கிற எல்லாரையும் நான் பிரகாசிக்க பண்ண போகிறேன். Thank you Jesus, thank you for the word Lord. கர்த்தருடைய வேதத்துல அமருங்க. Thank you Lord. யாராவது பாவத்துல விழுந்துட்டீங்களா, வெளியே வர முடியலன்னு சொல்லி வேதனையோடு கூட இருக்கிறீங்களா, இன்னைக்கு அப்பா சொல்றாங்க, கர்த்தருடைய வேதத்தை அதிக அதிகமா படிங்க. அப்பாவோட ஒளி வர வர பாவம் என்கிற அந்த இருள் விலகி போகும் என்று சொல்லுகிறார். Thank you Lord. நீங்க எந்தெந்த இடத்துல வெட்கப்பட்டீங்களோ, இன்னைக்கு அப்பா உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக இரண்டத்தனையான பலனை தருவேன் என்று சொல்லுகிறார். நித்திய மகிழ்ச்சி. இன்னைக்கு ஒரு நாள் மகிழ்ச்சி அல்ல, அப்பா சொல்றாங்க நித்திய மகிழ்ச்சி உங்களுக்கு உண்டாகும். இந்த உலகத்துல மரிக்கிற வரைக்கும் உங்களுக்கு மகிழ்ச்சி, மரித்த அடுத்த நொடி பரலோகத்துல அப்பா கூட இருக்கிற அந்த மகிழ்ச்சி தரப்போகிறார். Thank you Lord. பார்த்து கொண்டு இருக்கிற ஒவ்வொருவர் மேலேயும் இப்பொழுது அந்த வல்லமை இறங்குகிறதற்காய் நன்றி. ஒவ்வொருவர் மேலேயும் இப்பொழுது அந்த வல்லமை இறங்குகிறதற்காய் நன்றி. நித்திய மகிழ்ச்சி இறங்குகிறதற்காய் ஸ்தோத்திரம். அப்பா, ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் இயற்கைக்கு மேற்பட்ட அற்புதங்களையும் அதிசயங்களையும் இப்போது நீர் நடத்தி கொண்டிருக்கிறீர் அப்பா. இந்த உலகத்துல எந்த மூலையில பார்த்து கொண்டிருந்தாலும் சரி, உம்முடைய வல்லமை இறங்குகிறது. அவர்கள் என்ன பிரச்சனையோடு கூட, என்ன போராட்டத்தோடு கூட, என்ன வியாதியோடு கூட பார்த்து கொண்டிருக்கிறாங்களோ, இப்பொழுது உம்முடைய வல்லமை அவர்கள் மேல் இறங்குகிறதற்காய் நன்றி. எஸ், அந்த பிரச்சனை, அந்த வியாதி இந்த நொடியே அவர்களை விட்டு மறைந்து போகிறதுக்காய்.
மறைந்து போகிறதுக்காய், இப்பொழுதே நீர் விடுதலை கட்டளையிடுகிறதுக்காய் நன்றி அப்பா. Thank you Jesus. எல்லா பிரச்சனைகளுக்கு இன்றோடு ஒரு முடிவு வருகிறதுக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகளை சந்தோஷப்பட வைக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். குடும்பத்துல சமாதானம் உண்டாகிறதுக்காக நன்றி. இல்லாதவைகளை இருக்கிறவைகள் போல அழைக்கிற தேவன். Thank you Jesus. வேலை ஸ்தலத்தில் இருக்கிற பிரச்சனைகளை இப்பொழுது நீர் மாற்றி போடுகிறதுக்காய் ஸ்தோத்திரம். Thank you Lord. பிள்ளைகளை இப்பொழுதே நீர் சந்தோஷப்படுத்துகிறதுக்காக நன்றி அப்பா, நன்றி. பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு குடும்பத்தையும் தகப்பன் நீங்க ரட்சித்து ஆசீர்வதிக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். இயற்கைக்கு மேற்பட்ட அற்புதங்கள், அதிசயங்கள் இப்பொழுது நிகழ்ந்து கொண்டிருந்ததுக்காய் ஸ்தோத்திரம். ஆம் தகப்பனே, அநேக சாட்சிகள் ஏசப்பா எனக்கு அற்புதம் செய்தார்னு சொல்ல போகிறதுக்காய் நன்றி. உம்முடைய நாமம் இது நிமித்தம் மகிமை அடைய போகிறதுக்காய் நன்றி அப்பா. ரட்சகரும் மீட்பரும் பரிசுத்தருமான கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதா. ஆமென், ஆமென். தொடர்ந்து பாருங்க, கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்க. ஆண்டவர் உங்களையும் ரட்சிப்பார், ஆசீர்வதிப்பாங்க. எல்லாரையும் ரட்சித்து ஆசீர்வதிப்பாங்க. God bless you all. Praise the Lord.